ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, உருக்குலைந்த நிலையில் நிற்கிற உனது நிலையை மாற்றி நிச்சயமாக செப்பனிடுவேன். சீர்திருத்தம் செய்து உன்னை வெளிக்கொண்டு வருவேன். உன்னை சூழ்ந்திருக்கிற கிரக தோஷங்களை சீர்படுத்தி சாதகமான நிலைகளை உண்டாக்குவேன். உனக்காக வேலை செய்யும் வாய்ப்புகளை எனக்கு நானே உண்டாக்கி கொண்டு காத்திருக்கிறேன். நீ செய்த எவ்வளவோ தவறுகளை சின்னதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் மன்னித்து உன்னை திரும்ப திரும்ப சேர்த்து கொண்டதை போல நீயும் பிறரது குறைகளை மன்னித்து நடந்து கொள். உனது வாயிலிருந்து தவறுதலான வார்த்தைகள் எதுவும் புறப்பட வேண்டாம். எல்லா பிரச்சனைகளும் சரியாக வேண்டுமென்றால் முதலில் தம்பதியருக்குள் பரஸ்பர புரிந்து கொள்ளுதல் வேண்டும். எல்லா மனக்கவலைகளும் மாற வேண்டுமென்றால் இந்த இருவருக்குள்ளும் இருக்கிற அன்பு மீண்டும் புதுப்பிக்கப்பட வேண்டும். நஷ்டங்களும் தோல்விகளும் மறக்கப்பட வேண்டுமென்றால் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் கூறி அடுத்த கட்ட செயலில் இறங்க வேண்டும். இதையெல்லாம் செய்தால்தான் வாழ்க்கையின் மீது நம்பிக்கை பிறக்கும். இல்லாவிட்டால் வாழ்வே சூன்யமாக தெரியும். வாழ பிடிக்காது, எரிச்சல் வரும், கோபம் வரும், யாரை பார்த்தாலும் விலகி போக தோன்றும். உனது தலைக்கு பின்னால் உன்னை பைத்தியம் என்று பேசியவர்களும் இருக்கிறார்கள் என்பதை உனக்கு இப்போது தெரியப்படுத்துகிறேன். அந்த அளவுக்கு உனது செயல்களும் பேச்சும் இருந்தன. அதை விட்டுவிடு. உன்னில் புதிய மாற்றத்தை உண்டாக்கு. உனக்கு என்ன வேண்டுமானாலும் என்னிடம் கேள். அதை நான் தர வேண்டும் என்றால் அல்லது நீ பெற வேண்டும் என்றால் ஒரே ஒரு நிபந்தனைதான் உள்ளது. அது வேறு எதிலும் நாட்டத்தை காட்டாத ஈடுபாடு. இந்த ஈடுபாட்டை என் மீது செலுத்தி வேண்டுதல் செய். அப்போது நடக்கும். வேண்டுதல் செய்யும் போது ஏற்படுகிற ஒரு துளி அவநம்பிக்கையும் உனது வேண்டுதலை தள்ளி வைத்துவிடும். தேவைப்படும் நேரத்தில் மிக பணிவாகவும் இரக்கமாகவும் கெஞ்சுகிறாய், கொஞ்சுகிறாய். காரியம் கைகூடிய பிறகு அதை பற்றி சிறிதும் கவலைப்படாத போக்கு உன்னிடம் காணப்படுகிறது. என் பக்தர்களில் எவர் என்னிடம் கடன் பாக்கி வைக்காமல் இருக்கிறாரோ அவர் மீது எனக்கு பிரியம் அதிகம். அவர் எனக்கு சந்தோஷத்தை அளிக்கிறார்.
எனக்கென்ன வீடா வாசலா, குடும்பமா குழந்தையா, நான் ஏன் விசாரப்பட வேண்டும்? எல்லாம் உனக்காகத்தான். இந்த விசாரத்தை என் தலைமேல் ஏற்றிக்கொள்கிறேன். உன் பிரச்சனைகளை தீர்க்க போராடுகிறேன். ஆனால் உனது மனதில் தோன்றும் ஏதோ ஒரு கலக்கத்தின் காரணமாக வேண்டுதல் நிறைவேறாமல் போகிறது. இப்போது நீயும் நானும் ஒரு தீர்மானத்திற்கு வருவோம். நீ என்னை சரணடைந்திருப்பது உண்மைதான். கூடவே இன்னொன்றையும் செய். அதாவது உனக்கு பிடித்தமான உணவு பண்டத்தை வேண்டுதல் நிறைவேறும் வரை விட்டுவிட வேண்டும். இப்படி செய்தால் நிச்சயமாக உனக்கு காரிய சித்தியாகும். நீ உனது குழந்தைகளை பற்றி நினைத்து வருந்தும் விஷயங்களில் எனக்கு பிடிக்காதது அவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள், இப்படி பேசுகிறார்கள், என்னை இப்படி சொல்லிவிட்டார்கள் என்பது. அவர்கள்தானே சொன்னார்கள், இருக்கட்டும் என ஏற்றுக்கொண்டு செல்லும் மனப்பக்குவத்தை நீ உண்டாக்கிக் கொள். அவர்களை கடிந்து கொள்ள வேண்டாம், சபிக்க வேண்டாம், அவர்களை பற்றி வருத்தப்படவும் வேண்டாம். இப்படி செய்தால் அவை அவர்களுக்கு சாபமாக முடியும் என பல தடவை உனக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறேன். என் மீதாயினும் குடும்பத்தின் மீதாயினும் பிள்ளை மற்றும் பிறர் மீதாயினும் நீ விதைக்க வேண்டிய முதல் விதை அன்பு. காரணமின்றி விளைவுகள் ஏதும் இல்லை என்பதை உணர்ந்து கொள். நடப்பது அனைத்தும் எதேஷ்டமாக என்னால் நடக்கிறது. உனது பூர்வ கர்ம வினையால் தொடர்கிறது. என் குழந்தையே, நீ முதன்முறை என்னை ஏற்றுக்கொண்ட போது, என்னை அடையாளம் தெரிந்து கொண்ட போது நீ இருந்த நிலையை எண்ணிப்பார். அன்றைய சூழலில் எனக்காக எதையும் செய்ய தயாராக இருந்தாய். உன்னை முற்றிலும் தாழ்த்தி உன் செயல், சிந்தனை அனைத்தையும் என் பாதங்களில் ஒப்புவித்து கண்ணீரும் கம்பலையுமாக கனிந்த நெஞ்சோடு பிரார்த்தனை செய்தாய். இப்போது நம் அப்பாதானே, நம் சாயிதானே என்று சிறிது அலட்சியப்படுத்துகிறாய். என் மீதுள்ள அன்பு அலட்சிய அன்பாக மாறி இருக்கிறது. நான் எவ்வளவு அன்பானவனோ அவ்வளவு கண்டிப்புள்ளவன் என்பதையும் என் பிள்ளைகள் மனதளவிலும் குறையுள்ளவர்களாக இருப்பதை பொறுத்து கொள்ள மாட்டேன் என்பதை நீ மறந்து போகிறாய்.
நான் அன்னத்தின் வடிவமாக இருப்பவன். நீயோ என் பிரசாதங்களை அலட்சியம் செய்கிறாய். நான் நாய்கள் உண்ட மிச்சத்தை கூட அருவெருக்காமல் உண்டு சகலமும் ஒன்று என உணர்த்தினேன். என் குழந்தையாகிய நீயோ என் பிரசாதம் என்று தெரிந்தும் அலட்சியம் காட்டுகிறாய். எனது உதியை பயமே இல்லாமல் போட்டு வைக்கிறாய். எனது உதி என் உடல், என் சக்தி. அதை அலட்சியம் செய்து என்னை புறக்கணிப்பது போல் நடக்கிறாய். இதை நீ தெரிந்து செய்யாததால் நான் பல முறை மன்னிக்கிறேன். இனி அப்படி செய்யாதே. ஒவ்வொரு படத்திலும் நான் என் பக்தர்களுக்கு உயிரோடு இருக்கிறேன் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறேன். ஆனாலும் எத்தனை முறை என்னை அலட்சியப்படுத்தி விட்டாய். இந்த அற்பமான விஷயங்களை எல்லாமா அப்பா கவனிக்கிறார் என்று நீ எண்ணலாம். இப்படிப்பட்ட அற்பத்தனமான ஒருவரது நடத்தையை சீர்கெடுக்கின்றன என்பதை புரிந்து கொள். ஆழ்ந்த பக்தியை என்னிடம் காட்டு. உன்னை மெய்யாகவே நான் மேம்படுத்துவேன். உன் மகிழ்ச்சி எனக்கு நிறைவு. உனது நிறைவே எனது மகிழ்ச்சி. என்னை வணங்க வேண்டுமென்று நினைத்த உடனேயே உனக்கு சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்குபவன் நான். வெற்றிகளை வாரி வழங்குபவன் நான். உங்களுக்கு உடனுக்குடன் அருள் செய்வேன் குழந்தைகளே. ததாஸ்து. சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.